வணக்கம் நண்பர்களே. பயம் என்பது ஒரு பிரைமல் எனர்ஜி. அதாவது அது உயிர் வாழ்வதுடன் நெருக்கமான தொடர்பு உடையது. பயம் இல்லைன்னா நாம் எதையாவது செஞ்சு நம்ம உயிருக்கு நாமளே ஆபத்தை விளைவித்து கொள்வோம். அது இல்லாமல் நம்ம பிறக்கும்போதே சில விஷயங்களை குறித்த பயம் நமக்குள்ள இயல்பாகவே ஊறி இருக்கும். உதாரணத்துக்கு பாம்பை பற்றின பயம். இது நாம் குரங்காக இருக்கும்போதே நமக்குள்ள ஊறுனதுன்னு சொல்கிறாங்க. ஸோ நம்மை அறியாமல் அது வெளிப்படும்னு சொல்கிறாங்க. நம்முடைய மூளை 3 பகுதி இருக்குது. நடுமூளை, உள்மூளை, வெளிமூளைன்ட்டு. இதில் உள்மூளைங்கிறது பரிணாம ரீதியாக மிகவும் காலத்தால் பின்தங்கியது. இப்போ பாம்பு இது போன்ற சிறிய உயிரினங்களாக நாம் வாழ்ந்தபோது நாம் உணர்ந்ததில் அனுபவங்கள் எல்லாம் அதில் மரபணுக்கள் மூலமாக பதிந்திருக்கும்னு சொல்கிறாங்க. அதே சமயம் சில விஷயங்களை சிலர் நம்மளுக்கு சொல்லி கொடுத்தாதான் நம்மளுக்கு அதை பற்றி தெரியும். இப்போ பாம்பு பற்றினா உடனே ஒரு அருவருப்பு வரலாம், ஒரு மனவிலக்கம் வரலாம். அது எந்த அளவு பயம், அதாவது உயிரையே அது பாதிக்கும், கொல்லும் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு குழந்தைக்கு தெரியாது. யாராவது சொல்லி கொடுத்தாதான் தெரியும். ஸோ ஒரு அடிப்படையான ஒரு உள்ளுணர்வு இருக்கும், எது நம்மளுக்கு ஆபத்தை விளைவிக்குங்கிறத பற்றி. அது உடலே சில விஷயங்களை விரும்பாது. ஒரு முள், ஒரு நாற்றம், இதையெல்லாம் உடலே விரும்பாது. ஏன்னா அங்கே அதெல்லாமே ஏற்றுக்கொள்ளாது. அங்கெல்லாம் ஏதோ சரியில்லைன்ட்டு உடல் புரிந்து கொள்ளும் தன்னியல்பாக. அந்த ஒவ்வாமை மனவிலக்கம் வருதுனாலே நம்முடைய ஆழ்மனம் அதை ஏற்றுக்கொள்ளலைன்னு பொருள். ஆனால் நம் மனதை கொண்டு சில சமயம் அதெல்லாம் சகித்து கொள்ள வேண்டியதாக இருக்குது. அதுக்கு என்ன பண்ணுறது, கொஞ்சம் நேரம் தான் பல்ல கடிச்சிட்டு பொறுத்துக்க வேண்டியதாக இருக்குது அப்படின்னெல்லாம் தாமலே எண்ணங்களை உருவாக்கி அதன் அடிப்படையில் மனதை கொண்டு சமாளித்து கொள்ள வேண்டியதாக இருக்குது. அப்போ என்ன நடக்குது அப்படின்னா, அந்த பயம் உள்ளுக்குள்ளதாக இருக்குது. நாம் அந்த எண்ணங்களை ஒரு போர்வை போல போட்டு அதை மூடி வச்சிடுறோம். அது இல்லாதது போல வெளியிலிருந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும். ஆனால் நமக்கு தெரியும் அது உள்ளுக்குள்ளே தான் அதெல்லாம் இருக்குன்ட்டு. ஆனால் நாலாவட்டத்தில் என்ன ஆகும்னா நம்மளுக்கே அது மறந்து போயிடும். ஏன்னா தினசரி வாழ்க்கையை வாழும் நேரத்தில் யாரும் இதெல்லாம் ஊன்றி கவனிச்சுக்கிட்டே இருக்கிறது கிடையாது. நம்மில் பலரும் ஒரு பயம் உருவாகுது அப்படின்னா அதை தற்காலிகமாக கடந்து செல்ல தான் விரும்புவோம். அதை உட்காந்து ஆராய்ந்துக்கிட்டு இருக்க மாட்டோம், ஏன் பயம் வருது, எதுக்கு பயம் வருது அப்படின்ட்டு. அதுதான் நாம் செய்யும் பிழை.
ஏன்னா, இன்றைய வாழ்க்கை வந்து மிகவும் சிக்கலானது. வாழ்க்கை வேக வேகமாக மாறிக்கிட்டே போகுது. அப்ப நம்ம உள்ளுக்குள்ள வந்து தெளிவாக இருக்கணும். உள்ளுக்குள்ள ஏற்கனவே பயம் இருந்தது, தெளிவின்மை இருந்தது, குழப்பம் இருந்தது அப்படின்னா, நம்ம உள்ளுக்குள்ளேயே வந்து அதிர்ந்துகிட்டு இருப்போம். அப்ப நம்ம அறியாம அது வந்து வெளியிலயும் வெளிப்படும். அதனால தான் இன்றைக்கு பலரும் பயத்தோடு, பதற்றத்துடன் இருக்கோம். இதை நாம் நன்றாக புரிந்து கொள்ளணும். ஏன்னா நமக்குள்ள இருக்கும் பயம்தான் வந்து வெவ்வேறு உணர்ச்சிகளாக வெளிப்படும். பயம் இருந்ததுன்னா கோபம் இருக்கும். கோபம் இருந்ததுன்னா பயமும் இருக்கும். அப்புறம் இரண்டையும் சரியாக வெளிப்படுத்த முடியலன்னா துக்கம் உருவாகும். இதெல்லாம் நம்மளை அறியாமல் நம்முடைய மனதை வந்து குழப்பி நம்முடைய வாழ்வை வந்து செயலிழக்க செய்துவிடும். ஏன்னா நமக்குள்ள பயம் இருந்ததுன்னா நாம் சில செயல்களை செய்ய மாட்டோம். இப்போ நம்மளுக்கு ஆங்கிலம் பேச தெரியாதுன்னா ஆங்கிலம் பேச வேண்டிய சூழலை தவிர்ப்போம் இல்லையா? அப்போது நம்ம முழுமையாக வாழ்க்கை வாழ்வதில்லை. பயம் நம்மளை வந்து ஒரு குறைபாடான வாழ்க்கையை வாழ தூண்டுது. இப்போ ஆங்கிலம் பேசுறதால பெருசாக குறைஞ்சி போயிடாது. தமிழே பேச தயக்கமாக இருந்ததுன்னா என்ன பண்ணுவோம்? அப்போது நம்ம நண்பர்கள், நாம் சந்திக்கும் மனிதர்கள், நாம் மேற்கொள்ளும் பயணங்கள், இதையெல்லாம் நம்முடைய வசதிக்கு ஏற்றாற்படி தான் வைத்துக்கொள்வோம். மாறாக நாம் அந்த பயத்தை நாம் எதிர்கொள்ள கற்றுக்கிட்டோம் அப்படின்னா, நான் முழுமையான வாழ்க்கையை வாழ முடியும். அதுதான் பயம் சுட்டி காட்டுது. நமக்குள்ள ஒரு இடத்துல பயம் இருக்குது அப்படின்னா, அங்கே நாம் சரி செய்ய வேண்டியது என்னவோ இருக்குது, மேம்படுத்த வேண்டியது என்னவோ இருக்குன்னு பொருள். அதை சரி செய்வதன் மூலமாக, மேம்படுத்துவதன் மூலமாக தான் நாம் வளர்கிறோம். அப்போ பயம் என்பது நாம் வளர வேண்டியதற்கு ஏதோ இருக்குன்னு நம்மளுக்கு சுட்டி காட்டுது. அது வளராமல், அதை ஏற்றுக்கொள்ளாமல் மறைந்தே வைக்க முயன்றோம் அப்படின்னா, நம்மை மீறி அந்த பயம் நமக்குள்ளே வளர்ந்துக்கிட்டே வரும். இதெல்லாம் நாம் நுட்பமாக உணராட்டியும் இதெல்லாம் எனர்ஜெட்டிக்கலாக நடக்கும். ஏன்னா நமக்குள்ள ஒரு பயம் இருந்ததுன்னா அது ஒரு அதிர்வை உருவாக்கி கொண்டே இருக்கும். அப்போது பயம், நம்மை போலவே பயம் கொண்ட மற்றவர்கள் நம்மை நாடி வருவார்கள். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. பயமாக இருக்கிறவங்க தான் கூட்டம் சேர்ந்துக்குவாங்க. ஏன்னா கூட்டமாக சேர்ந்து சத்தம் போடுறதுனால தங்களுக்குள்ள பயம் இல்லைன்னு காட்டிக்க முயற்சிப்பாங்க. உண்மையில் தைரியமாக இருக்கிறவனுக்கு கூட்டம் தேவைப்படாது. அதனால தான் நீங்கள் படிக்காதவர்கள் பொதுவாக கூட்டமாக இருக்க விரும்புவார்கள். ஏன்னா அவங்களுக்கு தெரியாது என்ன நடக்கும் எது நடக்கும்னு தெரியாது. அதை எதிர்கொள்ளணும்னா கூட்டம் இருந்தால் தான், எண்ணிக்கை இருந்தால் தான் முடியும்னு நினைப்பாங்க. படித்தவன் எவ்வளவுக்களவு அவன் நாகரிகமானவனாகவோ புத்திசாலியாக இருக்கானோ அந்த அளவு அவன் தனிமையை தான் விரும்புவான்.
ஏன்னா அவனுக்கு வந்து மற்ற மனிதர்கள் சுமையாக இருப்பாங்க, தொந்தரவாக இருப்பாங்க, சுதந்திரத்தை குலைப்பவர்களாக இருப்பார்கள். இப்போ நகரத்தில் வாழ்க்கை முறையே வேறு. அங்கே தனி மனிதருக்கு தான் முக்கியத்துவம் தரப்படுகிறது. இப்போ நகரத்தில் வாழணுன்னா நிறைய தைரியம் வேணும். அதே சமயம் அங்கே இருப்பவர்களுக்கும் பயம் இல்லாமல் கிடையாது. இப்போ கிராமத்தில் இருப்பவங்களுக்கு ஒரு பயம் வந்து ஒரு குறிப்பிட்ட பயங்க, சில விதமான பயங்கள் தான் இருக்கும்னா, நகரத்தில் இருப்பவர்களுக்கு வேறு விதமான பயம். இப்போ இதை நாம் ஒவ்வொருவரும் நாம தான் கவனிக்கணும், நமக்குள்ளே என்ன பயம் இருக்குது. ஏன்னா இது வெளியில இருந்து போக்கவே முடியாது, இது நமக்குள்ளே இருப்பது. வெளியில ஒரு மனிதர், ஒரு நிகழ்வு, ஒரு செய்தி வந்து நமக்குள்ளே இருக்கும் பயத்தை சுட்டி காட்ட முடியும், தூண்டிவிட முடியும். நமக்குள்ளே யாரும் பயத்தை உருவாக்க முடியாது. நாம் இருக்கும் பயத்தை நாம் புரிந்து கொள்ளும் தோறும் அந்த பயத்தின் மீதான பிடிப்பு விலகிக்கிட்டே செல்லும். அப்போது பயத்தின் மீதான இறுக்கம் குறையும். அப்படிதான் நம்மளை நாம் விடுவித்து கொள்ள முடியும். நம்ம முற்றிலும் பயமற்றவர்களாகவே ஆகுவது ரொம்ப கஷ்டம். சொல்லிக்கலாம் வார்த்தையால் எனக்கு பயமே இல்லைன்ட்டு. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நாம் இப்போ இருக்கும் சூழலில் நிலையில் நம்மிடம் பயம் இல்லைன்னு தான் பொருள். அப்படி சொல்கிறவரை கொண்டு போய் என்னன்னே தெரியாத ஒரு இடத்துல புதிய மனிதர்களுக்கு நடுவில் விட்டுட்டு வந்தால் பயமே இல்லாமல் இருப்பாரா? ஸோ ஒரு குறிப்பிட்ட சூழலில் நாம் தைரியமானவர்களாக இருக்கலாம், பயமற்றவர்களாக இருக்கலாம். அதற்காக நாம் எப்போதுமே எல்லா இடத்துலையும் எந்நேரத்துலையும் பயமற்றவர்களாக இருப்போம்னு சொல்ல முடியாது. இப்போது அப்படி இருக்கணும் அப்படின்னா நமக்குள்ளே இருக்கிற பயத்தை நாம் கவனித்து அதை சரி செய்து கொள்ளணும். பொதுவாக பயம் இருக்கும்போது நாம் என்ன பண்ணுவோம்னா, இன்னொருவர் துணையை எதிர்பார்ப்போம். வேறொருடமிருந்து ஒரு எனர்ஜியை, ஒரு ஆதரவை, அரவணைப்பை எதிர்பார்ப்போம். ஏன்னா பயம் இருக்கும்போது உள்ளுக்குள்ள ஒரு நடுக்கம் இருக்கும், அதுதான் பதற்றம். அந்த பதற்றம் இருக்கும்போது நம்மால் எளிதில் சிந்திக்க முடியாது. நாம் யார் என்ற தெளிவே இருக்காது. நமக்கு என்ன வேணும், எது வேணுங்கிற புரிதல் இருக்காது. சட்டென்று நிதானம் இழக்கக்கூடும், ஏதாவது தவறாக சொல்லிவிடக்கூடும், செய்துவிடக்கூடும். அது நமக்கு பாதிப்பை தரக்கூடும், மற்றவர்களை பாதிக்கு ஏற்படுத்தக்கூடும். அதே சமயம் நாம் அது போன்ற தருணங்களில் நம்மை ஒத்த அலவரிசை கொண்ட நம்மை போலவே பயம் இருப்பவர்களை தான் நாம் விரும்புவோம். ஏன்னா நம்மை விட பயம் குறைந்தவர்கள் அவங்களே பயத்தை உருவாக்குவாங்க. இது ஒரு ரொம்ப நுட்பமான உளவியல் இது. ஏன்னா ஒரு குழந்தை வந்து பயந்துச்சுன்னா அப்பாக்கிட்டேயோ அம்மாக்கிட்டேயோ ஓடும். ஏன்னா குழந்தை நம்பக்கூடிய ஒரே ஜீவன் அவங்க மட்டும்தான். வயசானா நாம் யார்கிட்ட ஓடுவோம்? யார்கிட்டையும் ஓட முடியாது. அப்போ என்ன பண்ணுறது? பயத்தை உள்ளே வச்சு ஒழிச்சுக்கிட்டு வாழ வேண்டியதுதான். அதுவும் நம்முடைய மரபு வந்து பயத்தை ஊட்டி தான் நம்மளை வளர்க்குது. அது குழந்தைக்கு சொல்லித்தந்து வளர்ப்பது எளிதல்ல. ஏன்னா குழந்தைக்கு சொல்லித்தந்து வழிகாட்டணும்னா அதை விட நாம் புத்திசாலிகளாக இருக்கணும். நம்மளுக்கே ஏன் பிறந்தோம், எதுக்கு பிறந்தோம் எதுவும் தெரியாது. இந்நிலையில் நாம் எப்படி குழந்தைகளோட கேள்விக்கு பதில் சொல்லி அதுக்கு வழிகாட்டி அதை ஒழுங்காக வளர்க்க முடியும் நம்மளுக்கு? அதனால் எல்லாரும் குழந்தைய பயமுறுத்தி தான் வளர்த்துறோம். அங்கே போகாத, பேய் இருக்கும், ஒழுங்காக சாப்பிடலன்னா பூச்சாண்டி பிடிச்சிட்டு போயிடுவான், ஒழுங்காக நடந்துக்கலன்னா புள்ள பிடிக்கிறவன்ட்ட பிடிச்சி கொடுத்துருவேன், இப்படின்னு பயமுறுத்துகிறோம். இப்படி பயத்திலேயே தான் நம்ம வளர்றோம். அதாவது நாம் வாழ்க்கையை வாழ்வது எப்படின்னா எதையெல்லாம் செய்யக்கூடாதுன்னு தான் நம்மளுக்கு சொல்லித்தரப்பட்டிருக்கு. இது செய்யக்கூடாது, அது செய்யக்கூடாது, அப்படி பண்ணக்கூடாது, இப்படி பண்ணக்கூடாது, சாமி கண்ணை குத்திரும், தாத்தா திட்டுவார், அப்பா அடிப்பார், அம்மா கோச்சிக்குவாங்க, ஏதாவது சொல்லி நம்மளை வந்து கட்டுப்படுத்தியே தான் வளர்த்துறாங்க. அப்போது அந்த மனிதர்கள் வந்து நம்முடைய வாழ்க்கையிலிருந்து நீங்கிட்டாலும், அந்த காலகட்டத்தை கலந்து நாம் வளர்ந்துட்டாலும், மனதுக்குள் அந்த உளத்தடைகள் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ஏன்னா நம்மளுக்கு தெரியாது அதனால் செய்யலாமா செய்யக்கூடாதா. ஏன்னா அந்த வயசில் நம்மளுக்கு உலகம் தெரியாது. அவர்களாம் நம்மளை விட வயதில் பெரியவர்கள், அனுபவம் மிக்கவர்கள், சக்தி மிக்கவர்கள். ஒவ்வொரு குழந்தையும் வந்து பார்த்திங்கன்னா சின்ன வயசில் பெரியவன் ஆகணும்னு தான் கனவு காணும். ஏன்னா பெரியவனானா எல்லா சுதந்திரமும் இருக்கும் இல்லையா? ஸோ எதை ஏற்றுக்கலாம், எதை ஏற்றுக்க முடியாது, எதுவுமே வித்தியாசமே தெரியாது. அவங்க சொன்ன பல விஷயங்கள் நம்மளுக்கு நினைவில் கூட இருக்காது இப்போது. ஆனால் அதெல்லாம் ஆழ் மனதில் பதிந்து இருக்கும். ஐயோ இதை செஞ்சோம்னா ஏதாவது ஆயிடுமோ. ஏன்னா குழந்தைகளுக்கு வந்து உலகம் தெரியாது. அப்பா அம்மா சண்டை போட்டால் கூட குழந்தைங்க என்ன நினச்சிக்குன்னா தனக்காக தான் அவங்க சண்டை போடுறாங்க அப்படின்னு நினச்சிக்கும். ஏன்னா குழந்தைக்கு வந்து அது பிரபஞ்சத்தோட மையம் அதுதான். அதுக்கு தன்னை குறித்து ஒரு நம்பிக்கை வர்ற வரைக்கும் அது தன்னை பற்றின கவலையிலேயே இருக்கும். தான் யாருக்காவது முக்கியமா, தான் யாருக்காவது பாரமாக இருக்கோமான்லாம் அது அவதானித்து கொண்டே இருக்கும்.
அப்போது நம்முடைய மரபில் வந்து பயத்தை சொல்லியே வளர்க்கப்படுறோம். நாம நம்ம அறியாமல் நமக்குள் ஆழமான பயம் இருந்துக்கிட்டே இருக்கும். நாம் அதை ஏற்றுக்கொள்ளும் போது, பயத்தை புரிந்து கொள்ள தொடங்கும் போது, நாம் ஒரு சில இடங்களில் வந்து ஒரு விசாலமாக ஒரு ஆறுதலை, இதத்தை உணர்வோம். இப்போ இதை நீங்கள் கேட்கும்போதே ஒரு இதமான உணர்வு உங்களுக்கு கிடைக்கும், ஒரு தெளிவு கிடைக்கும். அதுதான் அந்த புரிதல் தரும் தெளிவு. அப்போ என்ன ஆகுதுன்னா ஒரு ஒளி கூடுது. பயம் வந்து ஒரு இறுக்கமாக இருக்கும், இருள் நிறைந்ததாக இருக்கும். புரிதல் உருவாகும் போது அந்த இறுக்கம் கொஞ்சம் குறையும். அப்போ அந்த கனம் கொஞ்சம் குறையும், கொஞ்சம் மொழி கூடும், மனமே கொஞ்சம் லேசானதாக மாறும், மெல்லிசாக மாறும். அதுவே கொஞ்சம் ஆறுதலாக இருக்கும், இதம் தருவதாக இருக்கும். நம்ம இப்படி தான் கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளை நாம் இலகுவாக்கி கொள்ளணும். அப்போ என்ன ஆகும்னா, நமக்குள்ள ரொம்ப கட்டுப்படுத்தி வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். இதை செய்யக்கூடாது, அதை செய்யக்கூடாது, இப்படி பண்ணக்கூடாது, அப்படி பண்ணக்கூடாதுன்னு சொன்ன உடனே அது செஞ்சால் என்ன ஆகுங்கிற எண்ணம் கூட நம்மளுக்கு இருக்கிறது இல்லை. செய்யக்கூடாதுங்கிற இதுதான் மனசுக்குள் ஆழமாக பதிஞ்சிருக்கும். அப்போது இப்போ வந்து நம்ம அந்த சின்ன குழந்தை இல்லை, நம்ம வயதானவர்கள், நம்மளுக்கு உலகம் குறித்த அறிவு, அனுபவம் இருக்குது, ஓரளவு சுதந்திரம் இருக்குது, சிந்திக்கும் திறன் இருக்குது. நம்மளால் இப்போது சிலவற்றை செய்ய முடியும். அதை செய்யும் திறன் நம்முடைய உடலுக்கும் மனதுக்கும் இருக்குது. அப்போது நம்முடைய மனம் விசாலம் ஆக தொடங்கும். புதிய விஷயங்களை நாம் முயற்சிக்க தொடங்குவோம். மெல்ல நம்மளை நாமளே விரித்து கொள்ள தொடங்குவோம். இந்த முதல் படத்தில் வந்து பார்த்திங்கன்னா, நாம் தான் பயத்தோட அரவணைப்பில் தான் வளர்றோம். நம்மளை சுற்றியும் எல்லாமே பயமுறுத்துவதாக இருக்கும். அதுக்கு நடுவில் வளருவோம். அடுத்து நாம் பயம் நமக்குள்ளே இருக்குது அப்படின்னு நாம் புரிந்து கொள்ளும் போது, நம்ம அதை ஏற்றுக்கொள்ளும் தோடு நாம் வளரத் தொடங்குவோம். அப்போது அந்த அந்த பயம் நம்மிடமிருந்து வெளியேறத் தொடங்கும். நாம் நம்மளை விட ஒரு பெரிய ஆளுமையாக வளர்வோம். இது ஒரு முக்கியமான காலகட்டம். ஏன்னா நம்மில் பலரும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முழுமையான மனிதராக வளர்வதே கிடையாது. அதற்கான வாய்ப்பே நம்மளுக்கு தரப்படுவது இல்லை. ஏன்னா முழுமையான மனிதர் அப்படின்னா பயமில்லாமல் வாழ்வது. ஆனால் நம்மளுக்கு எல்லா இடத்துலையும் ஏதாவது பயம் இருக்குது. ஏதாவது மற்றவங்க என்ன சொல்லுவாங்களோ, எதிர்காலத்தில் என்ன ஆகுமோ, ஏதாவது ஒரு கவலை இருக்குது. அந்த ஒரு விதத்தில் அந்த பயம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளை கட்டுப்படுத்துது. அதை நாமளும் விரும்புகிறோம். அந்த பயம் இல்லைன்னா நாம் கட்டுப்பாடு இல்லாமல் எதையாவது செஞ்சுருவோம், கண்மூடித்தனமாக எதையாவது பண்ணிக்கிட்டு முழிச்சுக்கிட்டு இருப்போம். அதனால் பயம் வந்து நம்மளை கட்டுப்படுத்தி ஒரு அடையாளத்துக்குள்ள ஒரு குறிப்பிட்ட பொறுப்புக்குள், ஒரு சமூகத்தில், ஒரு குடும்பத்தில், ஒரு இடத்துக்குள்ள நம்மள பிணைத்து கொள்ள உதவுது. அதனால நம்மில் பலரும் அதை விரும்புகிறோம். அதையும் நாம் ஏற்றுக்கொள்ளணும். யோசிச்சு பாருங்க, நம்மள பலருக்கும் நிறைய ஆசைகள் இருக்கும். உதாரணமாக ஒரு கார் ஓட்ட கற்றுக்கொள்றதுன்னே வச்சுக்கோங்களேன். இப்போ சாதாரணமான விஷயம் கிடையாது இல்லையா? அது கார் ஓட்ட கற்றுக்கிறதுன்னா நம்ம அது கற்றுக்குவோமா? நம்மகிட்ட காரே இல்லாமல் இருக்கலாம். நம்ம எப்போ கார் வாங்க போகிறோம், எதுக்கு கற்றுக்கிட்டுங்கிற ஒரு எண்ணம் இருக்கலாம். உண்மையில் வேறொரு கோணத்தில் பார்த்தீங்கன்னா, அப்போ தான் நாம் வந்து கார் ஓட்ட கற்றுக்க வேண்டியது இருக்கும். ஏன்னா நம்ம காரே வாங்க மாட்டோம்னா, நம்ம எப்போ காரை வந்து அனுபவித்து பார்ப்பது, அது என்னதான் இருக்குது அதில், இல்லையா? இப்போ அதெல்லாம் ரொம்ப சின்ன வயசில் வந்து அதெல்லாம் கார் வைத்திருப்பவர்கள் வந்து சுற்று வட்டாரத்தில் இருக்கிறதே பெருசு. இப்போ தெரிந்த நண்பருடைய ஒரு நண்பர் வந்து அவங்க வீட்டில் கார் வச்சுருப்பாங்க. அவர் என்னைக்காவது ஒரு நாள் கார் எடுத்துகிட்டு வர ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும் அதை பார்க்குறதுக்கே. அதுக்குள்ளே என்ன இருக்குது, என்ன பட்டன் எதுக்கு, ஒன்றுமே புரியாது. இப்போது அந்த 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 க்யூரியாசிட்டி இருக்கு இல்லையா, அந்த அதுவே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஆர்வமாகவும் இருக்கும். ஆனால் யார்கிட்ட போய் அதை கேட்க முடியும்? நம்மளுக்கு தெரிந்த நண்பரே கார் வச்சுருந்தா கூட அவர்கிட்ட வெளிப்படையாக கூச்ச நாச்சம் இல்லாமல் கேட்க முடியுமா, இது என்ன அது என்னன்னு? கேட்டாலும் காயப்படுத்தாமல் ரொம்ப எளிமையாக சொல்லித்தர்றதுக்கு எவ்வளோ பேர் இருக்காங்க. இது கூட தெரியாதான்னு கேட்க மாட்டாங்களா? இப்படிலாம் யோசிச்சு நம்மளை நாமளே கட்டுப்படுத்தி வச்சுருப்போம். அப்போது ஒரு சில ஆயிரம் ரூபாய்கள் செலவழித்து கார் ஓட்ட கற்றுக்கிறதுக்கு நம்மளுக்கு வாய்ப்பு நாமளே உருவாக்கி கொள்ளலாம்ல. இப்போ நம்மளுக்கு லைசன்ஸ் கூட தேவையில்லைன்னா இன்னும் சீப்பாக கூட சொல்லிக் கொடுக்கலாம். நான் என்ன சொல்கிறேன்னா, இப்படி தான் நாம் வெவ்வேறு விதங்களில் நம்முடைய பயத்தை நாம் அணுக கற்றுக்கொள்ள வேண்டும். ஒரு இடத்துக்கு போகிறது, ஒரு உணவை உண்பது, இதில் கூட நம்மளுக்கு ஒரு பயம் இருக்கும். எப்படி அங்கே இப்போ தனியாக போகிறது, எப்படி சாப்பிட்றது, பல சமயம் யார் என்ன நினைப்பாங்களோ. இப்போது நாம தான் இதெல்லாம் கற்றுக்கணும். ஒரு வெளியூர் போனோம்னா நம்மளுக்கு உள்ளூரில் இருக்கும் கட்டுப்பாடு அங்கே இருக்காது. அங்கே நம்ம சுதந்திரமாக இருக்கலாம் இல்லையா? இப்போ இதையெல்லாம் நாம் புரிஞ்சிக்கணும். பயத்தை நாம தான் எதிர்கொள்ள கற்றுக்கொள்ளணும். அப்போ பயத்தை நாம் புரிந்து கொள்ளும்போது நாம் முழுமையாக நம்மை வெளிப்படுத்தி கொள்வோம். முன்னரே சொல்லது போல பயம் ஒரு சில நேரம் நம்மளுக்கு உதவியாகவும் இருக்கலாம். ஏன்னா அது வந்து பிறப்பிலே நம்முடன் வருவது, நம் உயிர் காக்க உதவுவது. அஞ்சுவது அஞ்சல் அறிவுடையார் தொழில். ஆனால் அது நான் வளர்ச்சிக்கு தடையாக இருந்ததுன்னா அதிலிருந்து நாம் சரியாக நம்மளை நாம் மீட்டெடுத்து கொள்ள வேண்டும். நம்மால் முற்றிலும் பயத்தை போக்க முடியாது. ஆனால் பயத்தை கையாள கற்றுக்கொள்ள வேண்டும்.
ஏன்னா பயம் இருக்குது அப்படின்னா நாம் வளர்றதுக்கு ஏதோ இருக்குன்னு பொருள். அப்போ தான் வாழ்க்கை சுவாரஸ்யமாக இருக்கும். அது என்ன பயம், ஏன் அங்கே வந்துச்சு, எப்படி வந்துச்சுன்னு கொஞ்சம் பயப்படாமல் பொறுமையாக நிதானமாக அதை கவனிக்க தொடங்குனா அதிலிருந்து நாம் நிறைய தெரிஞ்சுக்கலாம். பல சமயம் பார்த்தீங்கன்னா நாம் கவனிக்காத நம்முடைய திறமைகள், நம்முடைய ஆளுமையின் நல்ல குணங்கள், விஷயங்கள் கூட பயத்துக்கு பின்னாடி ஒளிஞ்சிட்டு இருக்கும். ஏன்னா நம்மளுக்கு ஒரு பாட்டு பாடும் திறமை இருக்கலாம், ஆடும் திறமை, ஓவியம் வரையும் திறமை, இதெல்லாம் இருக்கலாம். யாராவது ஏதாவது சொல்லுவாங்களோ அப்படிங்கிற பயத்திலேயே நம்மளை நாம் மறைத்து ஒளித்து வைத்து கொண்டிருக்கலாம். இப்போ இந்த சேனலில் நான் உருவாக்கும் காணொலிகள் எல்லாம் அப்படித்தானே, எங்கேயோ தொடங்கி எங்கேயோ வந்து நிற்குது. அப்போது அந்த பயத்தில் வந்து முதல் அடி எடுத்து வைப்பது தான் கஷ்டம். முதல் அடியை எடுத்து வைக்க தொடங்கிட்டோம் அப்படின்னா அந்த பயமே நம்மளை தொடர்ந்து இயங்க வைக்கும். அதுதான் அதோடைய அழகு. ஏன்னா நம்மளுக்கு சரியான எதிரி இருக்கும்போது தான் வாழ்க்கை சுவாரஸ்யமாக இருக்கும். நம்மளை விட பயம் பெருசாக இருந்துச்சுன்னா வாழ்க்கை சலிப்பாக இருக்கும். பயமே இல்லைன்னாலும் வாழ்க்கை போர் அடிச்சு போகும். ஸோ பயம் இருக்குது அப்படிங்கும்போது அதை கவனிங்க. அதுகிட்ட நம்ம கற்றுக்க வேண்டியது ஏதோ இருக்குங்கிறத நினைவு கொள்ளுங்கள். மொத்தத்தில் நம் வாழ்க்கை நம் தேர்வு, நம் வாழ்க்கை நம் பொறுப்பு.